நாம வணங்குற குலசாமி யாரை சுமக்கும்? என்னங்க, மனுஷன் தானேங்க சாமியை சுமக்கிறோம். சாமி தானே நம்ம மேல வருது, சாமியாடி தானே அந்த தெய்வத்தை சுமக்கிறாரு. நீங்க என்னங்க அந்த சாமியே யாரை சுமக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் யாரை சுமக்கும் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி பெருமக்களும் சரி, சத்தியமான உண்மையான நீதியான பெருமக்களும் சரி, எல்லாத்தையும் எல்லா மக்களையும் சுமக்கிறது சாமி தான். அந்த சாமி தான் நம்மளை வழி நடத்துது. ஆனா இன்னைக்கு இந்த பதிவுல யாரை சுமக்கும் அப்படின்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில நன்மக்கள், ஒரு சில பாக்கியவான்கள், ஒரு சில அழகான இந்த வாழ்க்கையில் வரங்களை கிடைக்கப்பெற்ற ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்க. அவங்கள அடையாளம் காட்டதான் இன்னைக்கு இந்த பதிவு. அவர்களை தான் அந்த சாமி சுமக்கும். யாருங்க, எப்படிங்க, எங்க குலசாமி எல்லையில அப்படி யார் இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேனுங்க அப்படின்னு ஆசைப்படுற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, குலதெய்வம் யாரை சுமக்கும் அப்படின்னா, குலதெய்வத்துக்காக தான் உயிரே போனாலும் பரவாயில்ல, குலதெய்வத்தோட அந்த சத்தியமான நிலை மாறக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் வினைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு வாழ்ந்து வர்றாங்கல்ல ஒரு சில பெருமக்கள், அந்த பெருமக்களை சாமி சுமக்கும். புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படிம்பீங்க. சொந்த பந்தம் யாரா இருந்தாலும் அடுத்து தானப்பா. கட்டிய மனைவி, பெற்ற தாய், பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அடுத்து தான். தெய்வம் இந்த இடத்துல எது சரியோ, எது சத்தியமோ, எது உண்மையோ அதுக்குத்தானப்பா துணை நிற்கணும். தப்பு யாரு செஞ்சாலும் தப்பு. தெய்வத்தை வளப்படுத்தணும், தெய்வத்தை வலிமைப்படுத்தணும்னு அந்த தெய்வ நிலையில நின்று எல்லார்ட்டையும் பகைய சம்பாதிக்கிறாங்கல்ல அந்த பெருமக்கள், அவர்கள் அந்த சாமி சுமக்கும். சுமக்குங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, யாரை வேணாலும் நீங்க தொற்றலாம், யாரை வேணாலும் சீண்டலாம். ஆனா அது மாதிரி மக்களை நாம தவறான எண்ணத்தோட தொட்டோம் அப்படின்னா அந்த சாமிக்கு வர்ற கோபம் அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. சரி, வேற என்ன? சரிங்க, நீங்க சொல்ற சரி, வேற என்ன அப்படின்னா, நான் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், என் வீடு நல்லா இருக்கு, என் குடும்பம் நல்லா இருக்குன்னு மட்டும் பார்க்காம அந்த குலசாமி இருக்கிற எல்லை எப்படி இருக்கு, அந்த குலதெய்வம் எப்படி இருக்கு, அந்த குலதெய்வத்தின் தேவை எப்படி இருக்குன்னு அந்த குலதெய்வத்தை பத்தி அனுதினமும் சிந்திக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த குலசாமி சுமக்கும். அப்ப யாரெல்லாம் சுமக்கும்னு ஒன்னொன்னா சொல்லி வரேன் பாருங்க.
எத்தனை இடையூறு வந்தாலும், எவ்வளவு தீய வினைகள் வந்தாலும் எல்லாத்தையும் அனுபவிச்சு என் சாமி வந்து என்னைய காத்தா காக்கணுமப்பா, என் சாமி மேல இருக்க நம்பிக்கையை குறைச்சு வேற பக்கம் போய் என் தெய்வத்தை நான் சிறுமைப்படுத்த விரும்பல அப்படின்னு எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அந்த குலசாமி சுமக்கும். சரிங்க, வேற ஏப்பா நல்லது செய்ய போனேன், எல்லைக்கு போனேன், சாமிக்காக போனேன், செய்ய முடியல, ஏகப்பட்ட இடையூறு, கருதடிச்ச மாதிரி அடிச்சு ரத்தமும் வெள்ளமுமா ரோட்ல கிடந்தேன், இருந்தாலும் அந்த சாமி என்னைய காத்தா காக்கட்டும், தெய்வத்தோட நிலைய உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்திற்காக கருத அடிச்சு விழுந்து அந்த ரத்தமும் சதையுமா ரத்தத்தோட அந்த எல்லையை நோக்கி போய் அந்த எல்லையில இருக்க விபூதியை மருந்தா பூசுற ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்கல்ல, அந்த பெருமக்களை அந்த குலசாமி சுமக்கும். எவ்வளவு இடையூறுகள், எத்தனை தீயவினை, எத்தனை பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த தெய்வத்திற்காக கடுமையான விரதத்தை மேற்கொள்றாங்கல்ல, அந்த பெருமக்களை அந்த குலசாமி சுமக்கும். அதாவதுங்க இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மக்களோட வலி, ஒவ்வொரு மக்களோட வேதனை, ஒவ்வொரு மக்கள் கொண்ட நம்பிக்கை இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காகங்க. உங்க குலசாமி எல்லாம், உங்க குலதெய்வம் இப்படி இருக்கு, உங்க குலதெய்வம் இப்படி பேசுது, உங்க குலதெய்வத்தை உங்களால உணர முடியுது அப்படின்னா அதுக்கு ஒரு சில பங்காளி பெருமக்கள் காரணமா இருந்திருப்பாங்க, சத்தியமா இருந்திருப்பாங்க. அது இந்த தலைமுறையா இருக்கலாம், முந்தின தலைமுறையா இருக்கலாம், அல்லது தாத்தனா இருக்கலாம், பாட்டனா இருக்கலாம், ஓட்டனா இருக்கலாம், இப்ப இருக்கிற அப்பனா இருக்கலாம், மகனா இருக்கலாம். நம்ம சாமி இந்த எல்லை, இந்த ஆலயம், இந்த சக்திய நமக்கு காத்து கொடுத்த அந்த ஒரு சில பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெருமக்களை அந்த குலசாமி சுமக்கம். எல்லாத்தையும் இணைக்கிற பெருமக்க, எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளைன்னு நினைக்கிற பெருமக்க, எல்லா மக்களும் ஒண்ணுதானப்பா, நீயும் என் பிள்ளை நானும் நீயும் என் பிள்ளைன்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தா வயிறு தான், தா வயிறு நிறைஞ்சா போதாது, எல்லா வயிறும் நிறையணும்னு நிக்கிற ஒரு சில பெருமக்கள் இருக்காங்களா, அந்த பெருமக்களை உங்க குலசாமி சுமக்கும். அப்ப குலதெய்வம் யாரெல்லாம் சுமக்கும்? குலதெய்வங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவோ தியாகங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் கடந்து நிற்கிற இப்ப நம்ம கையில கிடைக்க பெற்ற சக்தி தாங்க குலதெய்வ சக்தி. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய அங்காளி பங்காளி பெருமக்கள், நம்மளுடைய பாட்டன் தாத்தன் ஓட்டன் கல்லையும் காட்டையும் கரட்டையும் அடிச்சு வந்த தெய்வத்தை அந்த இடத்துல பாதுகாப்பா அரவணைச்சு கொண்டு செலுத்தி நம்ம கையில இந்த சக்தியை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர்கள் மேன்மக்கள், அவர்களுடைய புகழை அந்த தெய்வம் காலத்துக்கும் சுமக்கும். அப்ப நான் வணங்குற குலசாமி யாரெல்லாம் சுமக்கும்? என்னுடைய ஆலயத்துல இருக்க சாமி சாதாரணமா ஏதோ கல்லும் மணலும் சேர்ந்து கட்டின கட்டடமாவா அங்க நிக்குது? பல பேரோட, பல தலைமுறைகளோட, பல குடும்பங்களோட, பல வம்சங்களோட தியாகமுங்க, பல ஒற்றுமை, அவர்கள் கொடுத்த, அவர்கள் எடுத்த மாபெரும் முயற்சி. மனுஷன் நம்ம சாமிக்கு செய்யறத பேசக்கூடாத, ஆனா இது மாதிரி விஷயங்களை இந்த உலகம் அறியணும்ல. உங்க குலதெய்வ எல்லைய சாதாரணமா வருஷத்துக்கு போய் நீங்க கும்பிட்டு வர்றது முக்கியம் அல்லங்க. அந்த குலதெய்வத்தையும் அந்த குலதெய்வ எல்லையையும் இவ்வளவு காலமா கொண்டணைச்சு இப்ப இருக்கிற தலைமுறைக்கு உங்களை கடத்தி கையில கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த மேன்மக்கள், அவர்கள் போற்றப்படக்கூடியவர்கள். அவங்கள நினைவு கூறணும். அவர்களைத்தான் அந்த முன்னோர்களை நாம நினைவு கூறணும். அப்ப குலதெய்வம் யாரெல்லாம் சுமக்குது, எப்பேற்பட்ட மக்களை சுமக்குது, தான் உயிர் போனாலும் பரவாயில்ல தெய்வத்திற்காக நிற்பா, அந்த போன உயிர் இந்த எல்லையில போகட்டும்னு நிக்கிற பெருமக்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, தெய்வத்தோட அருமை பெருமைகளை நமக்கு எப்படி எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம சாமி இப்ப இந்த தேகத்துல இந்த காலத்திலையும் மனுஷ மேல வந்து பரிபூரணமா நிக்கிறதுக்கு அந்த வடிவமைப்பை, அந்த அழகான அந்த ஒரு செயலை எப்படி உருவாக்கி கொடுத்துருக்காங்க, அந்த மக்களை நாம நினைவு கூறணும். உங்களுடைய அங்காளி பங்காளி பெருமக்கள் எல்லாரும் பாராட்டப்பட வேண்டிய பெருமக்கள் தான். 10 விரல் ஒன்னா இருக்காதுங்க, 10 விரல் ஒன்னா இருக்காது. ஒண்ணு முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். ஒரு சில பங்காளி, ஒரு சில குடும்பங்கள் ஒரு சில மாற்றங்களா இருக்கத்தான் செய்யும். எவ்வளவோ இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்னா சகிச்சு எல்லாம் சாமிங்கிற ஒரு நிலையில விட்டு கொடுத்து மன வேறுபாட்டை கஷ்டங்களை கலைஞ்சு ஒன்னா நின்று வந்ததுனாலதான் இப்ப இருக்கிற சாமியை நாம கைகூப்பி வணங்க முடியுது, அந்த சாமியை நாம உணர முடியுது. அப்பேற்பட்ட மக்களை அந்த சாமி சுமக்காம விட்டுருமா? இப்ப புரியுதா இதுக்கு குலசாமி என்னை காக்குது அப்படின்னா? உங்களை காக்குதுன்னா ஏன் காக்குது? இவ்வளவு காலமா நம்முடைய என் பிள்ளைய, என்னுடைய வித்துக்கள், என்னுடைய அந்த தொப்புள் கொடி பிறந்த கணம் முதல் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என்னைய கொண்டணைச்சு வந்த ரத்தமடா, சொந்தமடா, இந்த மக்களடா, அதை காக்காம எனக்கு வேற என்ன பணி அப்படின்னு நிக்கிறதாங்க நம்ம சாமி. அந்த சாமி அதான் குலசாமி முன்னாடி வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிக்க காரணம் அதுதான் விசுவாசங்க. நான் இருக்கேன் இந்த காலத்துல, இந்த மானிடர் காலத்துல நான் எனக்கு ஒரு உதவி செஞ்சவனே நான் மறக்காம அவனுக்கு திருப்பி உதவி செய்யற அந்த பண்பு மாண்புல தெய்வம் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் தன்னால முடிஞ்ச தலைக்கட்டு வரியை கொடுத்து, தன்னால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து, தன்னால நாளும் வணங்கி வந்த அந்த பெருமக்களோட வாரிசுகள் அந்த சாமி விட்டு கொடுத்துருமா?
அந்த வாரிசுகளை அந்த சாமி தனியா தவிக்க விட்டுருமா? அந்த வாரிசுகளை அந்த தீய வினைகள்ல இருந்து காக்காம போயிருமா? இப்ப புரியுதா? ஏப்பா ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில அங்காளி பங்காளி ஒரு மக்கள் தப்பு செஞ்சாலும் அவங்களை ஏப்பா சாமி பார்த்துக்கிட்டே இருக்கு? தண்டனை கொடுக்கணும்ல, அவர்களுக்கு அவர்கள் செய்த தவறுக்கேற்ற பலாபலன் கொடுக்கணும்ல. கொடுத்தா ஒண்ணும் இல்லாம போயிருவாங்களே. அப்ப அந்த சாமி எப்படி கொடுக்கும்? நீ சரியா இல்லை, உன் அப்பன் உன் பாட்டன் உன் தாத்தன் ஓட்டன் சரியா இருந்திருக்கானப்பா, உன்னுடைய முன்னோர்கள் எனக்கு இந்த நிலைக்கு நானும் ஆளாக நிக்க இந்த ஆலயத்திற்கு பெரும் பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்னு தான் மன்னிச்சு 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 தான் அந்த மக்களை இப்ப வரைக்கும் பாதுகாத்து. அப்படி மன்னிக்க மன்னிக்க மன்னிக்கத்தான் ஒரு சில இடையூறுகளும் கண்ணீரும் கஷ்டங்களும் அந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுது. அப்ப நம்ம வணங்குற குலசாமி யாரை சுமக்கும் யாரை காக்குங்கிறது உங்களுக்கு புரியுதா? ஏதோ போறோம், ஒரு பொங்கலை வைக்கிறோம், சாமியை கும்பிடுறோங்கிறது மட்டும் குலசாமி கும்பிடு கோவில் கும்பிடு அல்ல. எவ்வளவோ மக்களை ஒன்றிணைச்சு, எவ்வளவோ சொந்தங்களை ஒன்றிணைச்சு, எவ்வளவோ கண்ணீர்களை ஒன்றிணைச்சு, எவ்வளவோ தீய வினைகளை சகிச்சு, எவ்வளவோ தடைகளை உடைச்சு, எவ்வளவோ நல்ல விஷயங்களை கொடுத்து, எவ்வளவோ மகிழ்ந்து ஆக சிறந்த ஒரு பொக்கிஷம் தான் நாம வணங்குற குலசாமியோட எல்லை. அந்த எல்லைய பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து பங்காளிகளுக்கும் உண்டு. அதனுடைய தேவைகளை நிறக்க நிறக்க நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து பங்காளிகளுக்கும் உண்டு. ஏன் எதுக்கு அப்படின்னா, நாம விட்டாலும் நம்ம குலசாமி நம்மளை விடாதுங்க. நாம தெய்வத்தை சுமக்க மறந்தாலும் நம்ம சாமி நம்மளை சுமக்க மறக்காதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.